ஹலோ கைஸ், சரக்கு கப்பலில் நமக்குன்னு ஒதுக்கப்பட்ட கேபினில், அதாவது ரூமில் ஒரு மினி தேட்டரை நம்மளே உருவாக்கி அதில் படம் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரியான கப்பல் அனுபவங்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிட்டு பாருங்கள். இது ஒரு smart projector. இது கூட ஒரு ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருவாங்க. அப்புறம் இது வந்து ஹார்ட் டிரைவ், எல்லா ஹார்ட் டிரைவும் இந்த ஸ்மார்ட் ப்ரொஜெக்டரில் ரீட் பண்ணும்.
ஹார்ட் டிஸ்க்,
இதோட ட்ரைபேட் வந்துடும்.
ட்ரைபர்ட்,
இந்த ட்ரைபேட் வந்து ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ப்ரொஜெக்டரை பார்க்கலாம். இந்த ப்ரொஜெக்டர் டிஎல்பியில் கம்பெனிலோட ப்ரொஜெக்டர். இது சைனாவில் வாங்கினது.
இதுதான் நம்ம ப்ராஜெக்ட்.
லாஸ்ட்டு ரெண்டு வருடமாக நான் யூஸ் பண்ணுறேன், எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இதில் ஃப்ரண்டில் வந்து லென்ஸ் இருக்குது, அப்புறம் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஜாக்கு, ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரைபேட் இதில் மாட்டி இதில் கனெக்ட் பண்ணிடலாம். இந்த ட்ரைபேடை இதில் மாட்டிட்டு கீழே வச்சுட்டு நம்ம தேவையான ஆங்கிள் இதை வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கிடலாம். இதில் ஸ்க்ரூ டைப் எல்லாம் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்டென்ஷனும் பண்ணிக்கிடலாம். அது கீழே உள்ளதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கும்போது எக்ஸ்ட்ரா ஸ்டெபிலிட்டி நல்லாயிருக்கும். இந்த ட்ரைபேடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால ஷிப் வந்து ரோலிங் ஆகும்போது கீழே விழாமல் இருக்குது. இந்த மாதிரி வச்சிட்டோம்னா ஸ்டெபிலிட்டி கரெக்டாக இருக்கும். நமக்கு தேவையான இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். இதுக்கு சார்ஜர் தனியாக இருக்குது, ரிமோட் தனியாக இருக்குது. இதுதான் அந்த மொத்த யூனிட்.
ஸோ ப்ரொஜெக்டர் இந்த இடத்துல தான் நம்ம போட போகிறோம்.
இது நம்ம இந்த பிளேஸில் தான் நம்ம ஸ்க்ரீன் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஷிப்பை பொறுத்தவரை வந்து எதையும் டேமேஜ் பண்ணாமல் நம்ம எதுனாலும் பண்ணிக்கிறலாம்.
இதுதான் சரியான பிளேஸ் உட்காந்து பார்க்குறதுக்கு.
எந்த ஒரு ஸ்க்ரூ கூட நம்ம டேமேஜ் பண்ணக்கூடாது.
இந்த ஸ்க்ரீன் தான் இப்போ மாட்ட போகிறோம்.
நம்ம சின்ன சந்தோஷத்துக்காண்டி கப்பல் அந்த ஸ்க்ரூவை போட்டு ஓட்டையாக்குறது அதெல்லாம் ஒரு நல்ல செயலாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதை பண்ணாதீங்க. நாங்கள் யூஸ் பண்ணுறது இந்த மேக்னெட், அதாவது இந்த மேக்னெட் சொல்கிறாங்கல்ல, மேக்னெட் கிளிப்பு, அதை அப்படியே ஒட்டிக்கிறோம் அந்த ஷிப்பு பல்கட்டில். ஏன்னா உள்ளே வந்து இரும்பு பிளேட் இருக்கிறதுனால ஒட்டிக்கிறோம். அந்த மேக்னெட்டை வச்சு தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோம். அப்புறம் நாங்கள் யூஸ் பண்ணுறது டேப். டேப்பை வச்சு தான் அந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக லாக் பண்ண போகிறோம். ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரை இந்த கப்பலில் தான் வாழ போகிறோன்னு தெரிஞ்சும் கப்பலுக்கு வந்துட்டு சந்தோஷம் இல்லை, பொழுதுபோக்கு இல்லை, உறவினர்களை பார்க்க முடியல, வெளியில் போக முடியலன்னு புலம்பாமல் இங்கேயே கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களை நம்மளே உருவாக்கிக்கிறது ஒரு புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது கப்பலில் மட்டும் இல்லாமல் வீட்லேயும் ட்ரை பண்ணலாம். மொபைல் லேப்டாப்பில் படம் பார்க்குறதுக்கும் இதில் படம் பார்க்குறதுக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்குது. மொபைல் லேப்டாப்பில் பார்க்கும்போது சின்னதாக இருக்கிறனால நம்ம ஷார்ப்பாக பார்ப்போம், கண்ணுக்கு ஒரு அழுத்தம் கிடைக்கும். ஆனால் இதில் வந்து பெரிய படமாக பார்க்குறனால அந்த ஷார்ப்பாக ஷார்ப்பாக பார்க்குறதுக்கு நம்மளுக்கு தேவை இருக்காது. அதனால நம்ம கண்ணுக்கு அவ்வளோ அழுத்தம் இருக்காது. மொபைல் லேப்டாப்பில் பார்க்குறத விட இது கொஞ்சம் பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, வீடியோ முழுசாக பாருங்கள். கடைசியில் அவுட்புட் எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க.
बंद करो।
Now we are ready for projecting. ம் চালু চালু কর।
இந்த smart projector வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் மாதிரி தான்.
ஓகே.
யூடியூப், ஹாட்ஸ்டார் மற்றது எல்லாமே இருக்கும். ப்ரைம் இருக்குது. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கிடலாம். ஆனால் ஷிப்பில் ஒய்ஃபை வந்து காஸ்ட்லி, விலை அதிகம். சேட்டலைட்லேருந்து டைரெக்டாக இங்கே ரிசீவ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறனால இங்கே காஸ்ட்டு தான் அது.
Hard disk.
அதனால இந்த ஹார்ட் டிரைவ் யூஸ் பண்ணி இந்த ஹார்ட் டிரைவில் உள்ள மூவி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இதை போட்டு தான் நம்ம படம் பார்க்க போகிறோம்.
இதுக்கு இந்த ரிமோட் ப்ரொஜெக்டரோடையே கொடுத்துருப்பாங்க. இது ப்ளூடூத் ரிமோட்டு தான். இதில் ஹார்ட் டிஸ்க் வந்து டூ டிபி வரை ரீட் ஆகுது. அதுக்கு மேலே நான் போட்டதில்லை, டூ டிபி வரை போட்டிருக்கிறேன். அப்புறம் இதில் இன்பில்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறனால ப்ளூடூத் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறோம். இது ஜேபிஎல் ஃப்ளிப் ஃபைவ் ஓடுது. இது ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே கனெக்ட் பண்ணி வச்சுருந்தனால இப்போ ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆயிடுச்சு. ஓகே.